ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு அதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு வந்து தகுதி என்கிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் வந்து என்னால் வந்து நீங்கள் வந்து எந்த விதத்துலையும் யாருக்கும் வந்து ஒரு விஷயத்த வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோங்கிறது தானே முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா அவங்கள வந்து நம்ம எப்போதுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்காம தான் வந்து இது பண்ணிக்குவோம். ஏன்னா அவங்கள நம்மளுக்கு பிடிச்சிட்டு அப்படின்னா அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே சொல்கிறேன் உங்கள்கிட்ட. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம வந்து அவங்களுக்காக வந்து பேசுகிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி அதில் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு இன்வால்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, அதெல்லாம் விட்டுருங்க, நம்ம அதுக்கு மேலே அவங்கக்கிட்ட நம்ம பேச வேண்டிய தேவைங்கிறது கிடையாது. ஏன்னா நமக்கு அவங்கள பேசிட்டோன்னா நம்ம அதெல்லாம் வந்து சரியில்லாத மாதிரி ஆகிடும், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் பண்ணுறேன். எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்களையெல்லாம் வந்து நான் புரிஞ்சுக்கணுங்கிற இதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து சொல்கிறதுக்கான விருப்பமும் எங்கள்கிட்ட இல்லை. நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிறீங்க பண்ணிக்கிறீங்க அதெல்லாம் தெரியுது. ஆனால் வந்து அதெல்லாம் அவங்களுக்காக நம்ம எல்லாரையும் வந்து ஒரு சரி பண்ணிக்கிறதுக்கான தகுதிங்கிறது வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் சொல்கிறேன். ஏன்னா நம்மள ஒருத்தரை வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா நம்மளால் வந்து மற்றவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து அவங்கள்ட்ட எந்த மாதிரியான கோவமும் கிடையாதுல்ல, கோவம் இல்லாமல் இருந்துட்டாலே போதும், அதுவே நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். கோவப்பட்டு என்ன ஆக போகுது, கோவப்படுறதுனால ஒன்றும் மாற போகிறதில்ல. நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து சார்ந்து இருக்கிறதுக்கும் வந்து முடியாத விஷயமா தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறது. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம எல்லாத்துக்குமே சார்ந்து இருந்தோம்னா அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியில்லாத விஷயங்களா தான் இருக்கும். நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து யாரையும் நம்ம கோச்சிக்கிறதுலையோ இல்லை நம்ம வந்து பேசுகிறதுலையோ எந்த விதமான இதுவும் கிடையாது. அவங்களுக்கு அவங்க பண்ணுறது கரெக்டு, நமக்கு நம்ம பண்ணுறது கரெக்டு. அதான் ஒருத்தரை ஒருத்தர் நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம வந்து மாற்றவோ இல்லை வேறு விஷயங்களில் வந்து நம்ம டைவர்ட் பண்ணிக்கிட்டு போகிறதுக்கோ நம்மளுக்கான ஒரு இது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா எப்போதுமே ஒருத்தருக்கு நம்ம யாரையும் வந்து ஒரு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் வந்து நம்ம சொல்கிறதுனால வந்து மாறிட போகிறதில்ல. ஏன்னா அவங்க நமக்காக வந்து பேசுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து வாழ்க்கையில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி அது எதுக்காக அந்த வாய்ப்புகளை நம்ம வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுல தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம யாரையும் வந்து அவங்கள இவங்களன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம், அதுதான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கிறப்போ அதையெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிறது தான் முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் முன்னாடியிலேருந்து யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். யோசித்து பார்த்துறதெல்லாம் கரெக்டாக என்னங்கிறது தெரியாது எனக்கு. ஆனால் எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சுனாலே நமக்கு அதுவே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. அதுவும் கரெக்டு தான், அதுவும் கரெக்டு தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, அதுவும் கரெக்டு தான். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கணும். வேணுங்கிற வரைக்கும் நம்ம வந்து அதுக்காக நம்ம வந்து யாரையும் வந்து இது பண்ண வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.